முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். இஸ்லாமிய பார்வையில ஆண் பெண் இந்த ரெண்டு அடையாளங்களை தாண்டி வேற பாலினங்கள் இருக்கா? பாரம்பரிய இஸ்லாமிய சட்டங்கள் இத பத்தி என்ன சொல்லுது? அதே சமயம் நவீன மருத்துவம் இதை எப்படி பாக்குது? வாங்க இத பத்தி விரிவாகவும் ஆழமாகவும் அலசலாம். சரி, நாம எதை பத்தியெல்லாம் பேச போறோம்னு ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம். முதல்ல பாலினங்கள் பத்தின ஒரு சின்ன அறிமுகத்தோட ஆரம்பிக்கலாம். அப்புறம் இடைப்பாலினம் பத்தி இஸ்லாத்தோட பாரம்பரிய பார்வை என்ன, நவீன மருத்துவத்தோட பார்வை என்னன்னு பார்த்து ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அதற்கடுத்து உடல் ரீதியான அடையாளத்துக்கும் உளவியல் ரீதியான அடையாளத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு இறுதியா இதுக்கான தீர்வுகள் மற்றும் சமூக பொறுப்புகள் என்னென்னு பார்த்து முடிக்கலாம். சரி வாங்க, முதல்ல இந்த முழு விவாதத்தோட மைய கேள்வி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். பொதுவா நாம கேள்விப்படுறது என்ன? Qur'an ல இறைவன் ஆணையும் பெண்ணையும் படைச்சதா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு கேள்வி எழும் இல்லையா? இந்த ரெண்டு பிரிவுகளையும் சரியா பொருந்தாத தனிநபர்கள் இருப்பாங்களே, அவங்கள பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது? இங்கிருந்து தான் நம்மளோட இந்த ஆழமான அலசல் தொடங்குது. வாங்க, இப்ப நம்ம பயணத்தை கொஞ்சம் பின்னோக்கி எடுத்துட்டு போவோம். ஆரம்ப கால இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த விஷயத்தை எப்படி அணுகுனாங்க, அவங்களோட பார்வை என்னவா இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போதைய காலகட்டத்துல நாம இப்போ intersex அல்லது இடைப்பாலினம்னு சொல்றத அவங்க குந்தா அப்படிங்கிற அரபு சொல்லால குறிப்பிட்டாங்க. இது ஒரு மனரீதியான விஷயம் இல்ல, முழுக்க முழுக்க ஒரு உடல் ரீதியான நிலை. இதை நம்ம சரியா புரிஞ்சு வகைப்படுத்தணும்னு அவங்க நினைச்சாங்க. அவங்க ரொம்ப தெளிவா இத ரெண்டு வகையா பிரிச்சு பார்த்தாங்க. ஒன்னு குந்தா கயிர் முஷ்கில், அதாவது சிக்கல் இல்லாத நிலை. இதுல ஒருத்தருக்கு ரெண்டு பாலின உறுப்புகளும் இருந்தாலும் பருவ வயசுல தாடி வளர்றது மாதிரியோ இல்ல மாதவிடாய் வர்றது மாதிரியோ ஏதோ ஒரு பாலினத்தோட அறிகுறிகள் மேலோங்கி அந்த குழப்பம் தீர்ந்துடும். இன்னொன்னு குந்தா முஷ்கில், அதாவது சிக்கலான நிலை. இதுல அறிகுறிகள் ரொம்ப தெளிவில்லாமலோ இல்ல சமமாகவோ இருக்கும். அப்போ பாலினத்தை தீர்மானிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பாருங்க, அவங்களோட அணுகுமுறை எவ்வளவு நடைமுறைக்கு உகந்ததே இருந்திருக்குன்னு. சிறுநீர் கழிக்க எந்த உறுப்பு முதன்மையா பயன்படுதோ அதை வச்சே அவங்க பாலினத்தை தீர்மானிச்சாங்க. இது அவங்க வெறும் உற்றுநோக்கலை மட்டும் அடிப்படையா வச்சு எவ்வளவு தெளிவா ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்றத காட்டுது. சோ அவங்க ஒரு படிநிலையான முறையே வச்சிருந்தாங்க. முதல் கட்டமா சிறுநீர் உறுப்போட செயல்பாட்டை பார்ப்பாங்க. அதுலயும் தெளிவு கிடைக்கலனா ரெண்டாவது கட்டமா பருவமடைதல் அறிகுறிகளை, அதாவது தாடி, மாதவிடாய் இதெல்லாம் வச்சு பகுப்பாய்வு செய்வாங்க. இதுலயும் ஒரு தீர்வு கிடைக்காத ரொம்பவே அரிதான சிக்கலான நிலைமைகள்ல விலா எலும்புகளை எண்ணி பார்க்கறது மாதிரியான முறைகளையும் கூட குறிப்பிட்டிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க கிட்ட இருந்த அறிவை வச்சு ஒரு தெளிவான வழிமுறையை உருவாக்கி இருந்தாங்க.
சரி, இப்போ பாரம்பரிய பார்வையிலிருந்து நேரா சமகாலத்துக்கு வருவோம். நவீன மருத்துவ அறிவியல் இத பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
அந்த காலத்துல அறிஞர்களுக்கு தெரியாத என்ன உண்மைகளை இன்னைக்கு அறிவியல் நமக்கு காட்டுது. வெளிப்படையா பாக்குறத தாண்டி நம்மளோட புரிதல் இப்போ ஒரு மனுஷனோட மரபணு அளவுக்கே ஆழமா போயிருக்கு.
நவீன மருத்துவம் இடைப்பாலினம்ங்கிறத வெறும் வெளிப்புற உறுப்புகளை மட்டும் வச்சு வரையறுக்கல. அதுக்குள்ள இருக்கிற சூலகங்கள் அல்லது விந்தகங்கள், ஹார்மோன்கள், அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமா குரோமோசோம்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒருத்தரோட பாலின நிலையை வரையறுக்குது. இதுக்கு அடிப்படை என்னன்னா நம்மளோட குரோமோசோம்கள் தான். பொதுவா பெண்களுக்கு எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம்களும் ஆண்களுக்கு எக்ஸ் ஒய் குரோமோசோம்களும் இருக்கும். ஆனா சில சமயம் இந்த குரோமோசோம் ஜோடிகள்ல சில மாறுபாடுகள் ஏற்படலாம். அந்த மாதிரி மாறுபாடுகள் தான் இடைப்பாலின நிலைமைகள் உருவாக்க காரணமா அமையுது. பாத்தீங்கன்னா அறிவியல் இந்த நிலைகளை மூணு முக்கிய வகைகளா பிரிக்குது. ஒன்னு, ஆண் போலி இருபாலி. இவங்களுக்கு எக்ஸ் ஒய் குரோமோசோம்கள், அதாவது ஆணுக்குரிய மரபணு அமைப்பும் உள்ளுக்குள்ள விந்தகங்களும் இருக்கும். ஆனா வெளியில பாக்கறதுக்கு பெண் பிறப்புறுப்புகள் மாதிரியோ இல்ல தெளிவில்லாததாகவோ இருக்கலாம். அதே மாதிரி பெண் போலி இருபாலி வகையினருக்கு எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம்களும் சூலகங்களும் இருக்கும். ஆனா வெளிப்புற தோற்றம் ஆணுடையது போல இருக்கும். மூணாவதா ரொம்ப அரிதான நிஜ இருபாலி நிலை. இதுல ஒருத்தருக்கு சூலகம், விந்தகம் ரெண்டு திசுக்களுமே இருக்கும். ஆக உள் உயிரியல் வேற, வெளிப்புற தோற்றம் வேறையா இருக்கலாங்கிறத அறிவியல் நமக்கு தெளிவுபடுத்துது. அப்போ சரி, இந்த ரெண்டு பார்வைகளையும், அதாவது பாரம்பரிய ஃபிக் சட்டங்களையும் நவீன மருத்துவத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா நமக்கு என்ன புரியுது? வாங்க ஒரு ஒப்பீட்டு பகுப்பாய்வு செய்யலாம். இந்த அட்டவணை ரொம்பவே சுவாரஸ்யமானது. இது ரெண்டு அணுகுமுறைகளுக்குமான முக்கிய வித்தியாசத்தை பளிச்சுன்னு காட்டுது. பாருங்க, பாரம்பரிய ஃபிக் பார்வை வெளியில தெரியிற உடல் அமைப்பு, பருவமாற்ற அறிகுறிகளை வச்சு முடிவெடுக்குது. ஆனா நவீன மருத்துவம் கண்ணுக்கு தெரியாத உள்ளுறுப்புகள், குரோமோசோம்கள், ஹார்மோன்ஸ்னு ஆழமா போய் ஆராயுது. அணுகுமுறையிலையும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. ஃபிக் இத ஒரு இயற்கை மாறுபாடா பார்த்து ஆண் அல்லது பெண்ணா வகைப்படுத்த முயற்சி செய்யுது. ஆனா மருத்துவம் இத ஒரு மருத்துவ நிலையா பார்த்து அதுக்கு நோயறிதல் மற்றும் சிகிச்சை தேவைன்னு சொல்லுது. சரி, இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரோம். அதாவது உடல் ரீதியான இடைப்பாலின நிலைக்கும் உளவியல் ரீதியான மாற்றுப்பாலின அடையாளத்துக்கும் இடையில இருக்கிற தெளிவான வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். இது ரொம்பவே அவசியம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இடைப்பாலினம், அதாவது intersex அப்படிங்கிறது பிறப்பிலிருந்தே வர்ற ஒரு உடல் ரீதியான உயிரியல் சம்பந்தப்பட்ட நிலை. இது ஒருத்தரோட கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயம் கிடையாது. ஆனா எதிர்பாலின சுபாவம், அதாவது Transsexual அப்படிங்கிறது ஒரு உளவியல் உணர்ச்சி சம்பந்தப்பட்ட நிலை. இதுல உயிரியல் ரீதியா ஆணாவோ பெண்ணாவோ பிறந்த ஒருத்தர் தன்னை எதிர்பாலினமா உணர்றாங்க அல்லது அடையாளப்படுத்திக்கிறாங்க.
இப்போ ஒருத்தர் தன்னை எதிர்பாலினமா அடையாளப்படுத்திக்கிறத வெளிப்படையா காட்டுறத பத்தி இஸ்லாமிய மூலங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். இந்த ஹதீஸ் பெண்கள் மாதிரி பாவனை செய்யற ஆண்களையும் ஆண்கள் மாதிரி பாவனை செய்யற பெண்களையும் கண்டிப்பதாக குறிப்பிடுது. இங்கே வேண்டுமென்றே சாயல் செய்வது அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆனா இமாம் அந்நவவி மாதிரி இருந்த பெரிய அறிஞர்கள் இதுல ஒரு நுணுக்கமான வேறுபாட்டை காட்டியிருக்காங்க. அவங்க இதை ரெண்டா பிரிக்கிறாங்க. முதல் வகை, ஒருத்தருக்கு இயல்பாவே அவங்க வேணும்னு நினைக்காமலே பெண் போன்ற மென்மையான குணங்கள் இருக்கலாம். அவங்க அதை மாத்த முடியலன்னா அவங்கள குறை சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க.
ரெண்டாவது வகை தான் ஒருத்தர் வேணும்னு வேண்டுமென்றே எதிர்பாலினத்தோட பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது. இந்த ரெண்டாவது வகை நடத்தையை தான் முந்தைய ஹதீஸ் கண்டிக்குதுன்னு அவங்க விளக்குறாங்க. இவ்ளோ சிக்கலான விஷயங்களை பார்த்துட்டோம். அப்போ இதுக்கான தீர்வு தான் என்ன? சமூகம் எப்படி நடந்துக்கணும்? நவீன இஸ்லாமிய விளக்கங்கள் இதுக்கு என்ன வழியை காட்டுதுன்னு பார்க்கலாம்.
இப்போதைய இஸ்லாமிய வழிகாட்டுதல் இடைப்பாலினத்தவர் விஷயத்துல ரொம்ப தெளிவாவும் இரக்கத்தோடையும் இருக்கு. அவங்களோட உடல் ரீதியான குழப்பங்களை சரி செய்ய அறுவை சிகிச்சை உட்பட எந்த மருத்துவ சிகிச்சையும் செஞ்சுக்கலாம்னு சொல்லுது. இது கடவுளோட படைப்பை மாத்துறதா கருதப்படல, மாறா ஒரு குறைபாட்டை சரி செய்யற மருத்துவ சிகிச்சையா தான் பார்க்கப்படுது. அவங்களுக்கு தேவையான ஆதரவையும் வழிகாட்டுதலையும் மருத்துவ உதவியும் கொடுக்கறது சமூகத்தோட கடமை. ஒரு தடவை அவங்களோட பாலினம் தீர்மானிக்கப்பட்ட பிறகு அந்த பாலினத்துக்குரிய வாரிசு உரிமை உட்பட எல்லா சமூக சட்ட உரிமைகளும் அவங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா அவங்களோட கண்ணியமும் சுயமரியாதையும் பாதுகாக்கப்படணும்.
அதே சமயம் பாலின முரண்பாட்டை, அதாவது தன்னோட உயிரியல் பாலினத்தோட ஒத்துப்போகாத உணர்வுகளை அனுபவிக்கிறவங்களுக்கு உளவியல் ரீதியான ஆலோசனைகளையும் நிபுணத்துவ மருத்துவ வழிகாட்டுதலையும் வழங்கணும்னு பரிந்துரைக்கப்படுது. இத வந்து இரக்கத்தோட கையாள வேண்டிய ஒரு மனநலம் சார்ந்த பிரச்சனையா பாக்குறாங்க.
ஆக மொத்தத்துல இதோட நோக்கம் என்னன்னா, அந்த தெளிவில்லாத நிலைய சரி செஞ்சு ஒரு தனிநபரோட அடையாளத்தை ஆண் அல்லது பெண் அப்படிங்கிற ரெண்டு பாலினங்கள்ல ஒன்னா நிலைநிறுத்துவதுதான். அப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கடைசி கேள்வி இதுதான். அறிவியலோட ஆழமான புரிதலையும் நம்பிக்கையோட வழிகாட்டுதலையும் ஒன்னா இணைச்சு சமூகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆதரவையும் கண்ணியத்தையும் கொடுக்கிற ஒரு நல்ல சூழலை நம்ம எப்படி உருவாக்குறது? இதை யோசிக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட பொறுப்பு.